என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை கைவிட வலியுறுத்தி காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் பாசிச எதிர்ப்பு கூட்ட இயக்கம் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி ஆதவன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் தீபா எழிலரசு, மக்கள் மன்றம் ஒருங்கிணைப்பாளர் ஜெசி, மக்கள் மன்றம் ஒருங்கிணைப்பாளர் மகேஷ், விடுதலை சிறுத்தைகளின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், மாவட்ட துணை செயலாளர் திருமாதாசன், மாநில துணை செயலாளர் அருள்நாதன், நகர செயலாளர் பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் பெருங்குடி எம்ஜிஆர் நகர் பகுதியில் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக வசித்து வரும் நூற்றிற்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பட்டா வழங்க கோரி திருநகரில் உள்ள வட்டாட்சியர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை தெற்கு மாவட்ட செயலாளர் காளிமுத்து, தொகுதி செயலாளர் பனையூர் சேகர் ஆகியோர் தலைமையில் மனு அளிக்கப்பட்டது. அப்போது கட்சி நிர்வாகிகள் முருகன், முத்துலட்சுமி, குமராகி, சுசீலா, சின்ன மற்றும் அப்பகுதி மக்கள் உடனிருந்தனர்.
எம்ஜிஆர் நகரில் இருபத்தைந்து ஆண்டுகளாக குடியிருந்து வருகிறோம். பொதுமக்கள் எண்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் வீடுகளில் குடியிருந்து வருகிறார்கள். அந்த பகுதி பெருங்குடியில் கடைசி பகுதி என்பதால் பல்வேறு குற்றச்சம்பவங்களில் ஈடுபடும் பின்னணியில் உள்ளவர்கள் அங்கே வந்து தொந்தரவு செய்வதால் அங்கே மக்கள் குடியில்லா குடியிருக்காத முடியாத சூழ்நிலை உருவானதால் பெருங்குடியில் பெருங்குடி ஊர் பகுதியில் உள்ள அம்பேத்கர் நகர், முனியப்ப நகர், சங்காகுல் போன்ற பகுதிகளில் வாடகைக்கு வீடு எடுத்து குடியிருந்து வருகிறோம். தற்போது நாங்கள் மின்சாரம் இல்லை, சாலை இல்லை, குடிதண்ணீர் இல்லை. அப்பேற்பட்ட பகுதியில் குடியிருக்க முடியாமல் நாங்கள் மீண்டும் பழையபடியே வாடகை வீட்டில் குடியிருந்து வருகிறார்கள் பொதுமக்கள். பல முறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முறையிட்டும் எந்த பலனும் இல்லை. டிஆர்ஓ, தாசில்தார் போன்ற அதிகாரிகளையும் சந்தித்துள்ளோம். இதுவரைக்கும் இதுவரை எந்த பலன் இல்லாமல் இருக்கிறது. கடைசியாக இன்று தாசில்தார் அலுவலகத்தில் முற்றுகையிடுவதற்காக தான் நாங்கள் வந்து வருகை தந்தோம். ஆனால் அவங்களுடைய பேச்சுவார்த்தையின் பிறகு ஒரு ஒரு மாதம் காலம் அவங்க கெடு கட்டிருக்காங்க. கெடு கட்டதுக்கப்புறம் அங்கே எல்லா அத்தனை வீடுக்கும் நாங்கள் பட்டா தருவதாக உத்தரவு அளித்ததன் பேரில் நாங்கள் போராட்டத்தை வாபஸ் செய்து விடைபெறுகிறோம். விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட செயலாளர் காளிமுத்து.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.